அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு புத்தாண்டு ராசி பலன்கள் 2025. 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல் ராசியான காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இந்த வருடம் வந்து பாருங்க, முதல்ல வந்து உங்களுக்கு சனி பயிற்சி நடக்கும். அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடக்கும். மே மாதம் 15ஆம் தேதி குரு பயிற்சி நடக்கும். மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்கும். இந்த மாதம் மட்டும் இந்த வருடம் வந்து பாருங்க, ஒவ்வொரு மாதம் தான், அதாவது மார்ச் முடிஞ்சு ஒரு மாதம் கேப் விட்டு அடுத்த மாதமே இந்த வருடமே உங்களுக்கு நெருக்கமாக கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் கேப் வருது. 3 கிரக பயிற்சியும் நடக்க போகுது. இந்த 2025 இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக நன்மையாக தீமையான்னு நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சனி பயிற்சி. சனி வந்து உங்கள் ராசிக்கு வந்து 10 மற்றும் 11ஆம் அதிபதி. அவர் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு வரப்போறாரு. இந்த 2025ஆம் ஆண்டு பாருங்க, மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. கவனமா இருங்க. நீங்க வந்து அஸ்வினி நட்சத்திரமா இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரமா இருந்தாலும் சரி, கார்த்திகை நட்சத்திரக்காரங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப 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 கவனமா செயல்படணும் இந்த வருடம், சரிங்களா? ஏன்னா 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா தேவையில்லாத வீண் விரயங்களை செய்வார். மருத்துவ செலவாகிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகுறது, மருத்துவ செலவு வந்து அடிக்கடி ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் வரும். ஹெல்த்தில் பிரச்சனைங்க சார் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் இந்த காலகட்டங்கள் எட்டி பார்க்கும். கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து அது சுப விரயமாக மாற்றிட்டீங்கன்னா தேவையில்லாத விரயங்கள் ஏற்படாது. ஒரு சில பேர்லாம் பாருங்க, காசு பணத்தை செலவு பண்ணுறதுக்கு மனசு வராது, சேர்த்து வச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் அடிமேல் அடி விழுகும். ஏழரை சனி ஒரு வழி பண்ணிடுவார். அதனால முன்னெச்சரிக்கையாக நீங்கள் வந்து சுப விரயங்கள் சுப முதலீடு போடுறது நல்லது. சுப விரயங்கள்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம், இல்லை கார் வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம், வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு நிலம் வாங்கி போடுறது, இதெல்லாமே ஒரு நல்ல விரயம் தான். இதெல்லாம் சுப விரயம். நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா சனி உங்களுக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஏழரை சனி ஏழரை சனி தான். ஏழரை சனி உங்களுக்கு வரப்போகிறது அது உண்மைதான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இருந்தாலும் அந்த ஏழரை சனியை நீங்கள் அது சுப விரயமாக பண்ணிட்டீங்கன்னா அந்த பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம இருக்கும். சனி பகவான் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். விரைய சனின்னா என்ன, அவர் விரயத்தை கொடுப்பார், அதுதான் அவரோட கடமை. சனியோட வேலையே அதுதான். இயற்கை பாவகிரகம் அவர், முதன்மையான பாவகிரகம் சனி தான். சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம், ஆகாய கர்மம் சொல்லுவாங்க. இந்த கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகம் சனி. அதனாலதான் ஏழரை சனினாலே ஒரு சில பேர்த்துக்கு பயமும் பதட்டமும் வரும். சனினாலே ஒரு சில பேர்த்துக்கு பயமும் பதட்டமும் வர்றதை எல்லாரும் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். சனினாலே எல்லாரும் ஒரு பயமும் பதட்டமும் கண்டிப்பாக இருக்கும். அதனால நீங்க கரெக்டான வழியில, நேர்மையான வழியில போனீங்கன்னா அந்த சனி பகவான் பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். முடிஞ்ச அளவுக்கு நேர்மையா இருங்க, யாருக்கு இந்த கெடுதலை பண்ணாதீங்க, நம்பிக்கை துரோகம் செய்யாம இருங்க.
முடியாதவங்களுக்கு, உடல் ஊனமுற்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறது, கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் டொனேஷன் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு தப்பிக்க முடியும் உங்களால் கண்டிப்பாக. சரிங்களா? முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க, இதுவே ஒரு பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். சரிங்களா? குரு பயிற்சி பாருங்க, மே மாதம் மார்ச்சில் சனி பயிற்சி நடக்குது, மே மாதம் வந்து குரு பயிற்சி நடக்குது. அதே பாருங்க, ஒரு நாள் ஒரு 2 நாள் கேப் தான். 18ஆம் தேதி உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நடந்துடும். 15ஆம் தேதி குரு பயிற்சி, மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி. அந்த குரு 3ஆம் இடத்துக்கு மறைகிறார். 3ஆம் இடத்துக்கு வர்றது வந்து முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அது ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லாங்க, பெரிய அளவுக்கு ஒஸ்ட்டுன்னு சொல்லிட முடியாது. இருந்தாலும் சனியை மீறி கோச்சார பலனில் வந்து பார்த்தீங்கன்னா சனியை மீறி மற்ற எந்த கிரகமும் பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு ஒரு சில பேர் கேட்குறீங்க. ராகு வந்து பாருங்க, உங்க ராசிக்கு எங்க ராகு எங்க இருக்காரு? 12ஆம் இடத்துல இருக்காரு. அவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. ராகு கேது எப்பவுமே ரெட்ராகிரேட், அதாவது பின்னோக்கி தான் நகருவாங்க. அவங்க சொந்த வீடும் கிடையாது. எந்த வீடு இருக்காரோ அந்த வீட்டு அதிபதி போல் ராகு கேது வேலை செய்யும். இப்போ 11ஆம் இடத்துக்கு ராகு வந்துடுறாரு. கேது பகவான் வந்து பாருங்க, 6ஆம் இடத்துல இருக்க கேது 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். இந்த ராகு கேது பயிற்சி ஓரளவுக்கு சாதகமா இருக்கும். ராகு 11ஆம் இடத்துல வர்றது ஒரு நல்லது. 11ல ராகு வந்து என்ன கொடுப்பாரு? அது வந்து பாருங்க, உங்களுக்கு குருவோட பார்வையில் இருக்கிற ராகு. குரு வந்து பாத்தீங்கன்னா ராகு 9ஆம் பார்வையை பார்த்துருவார். அப்ப லாபத்தை கொடுப்பார். இந்த ராகு வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய ராகுவா தான் இருக்கும். ஆனா சனி வந்து விரயத்தை கொடுக்கும். சரிங்களா? இப்போ ஒருத்தர் செலவு பண்றாங்கன்னா கையில பணம் இருந்தால் தானே செலவு பண்ண முடியும். சும்மா செலவு பண்ண முடியாதுல்ல. கையில காசு பணம் இருந்தால் தான் ஏதோ ஒரு பொருள் வாங்குறது, ஏதோ ஒன்று நல்லது கெட்டது ஏதோ ஒன்று செலவு பண்ண முடியும். அந்த பணத்தை கொடுத்து ராகு வந்து பணத்தை கொடுப்பார், சனி வந்து செலவு பண்ண வைப்பார். இப்படிதாங்க போகும். அப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பண விஷயத்துல கவனமா இருக்கணும், கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க, சுப விரயங்கள் பண்றது நல்லது. சரிங்களா? இந்த வருடமே உங்களுக்கு இப்படிதான் போகும். ஆரம்பத்திலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த வருடம் ஆரம்பிச்சதுலேருந்தே சில மாற்றங்களை உங்களால் உணர முடியும். தெரியும் உங்களுக்கு, கண் கூட பார்ப்பீங்க. என்னடா கையில காசு பணம் இருந்தது, இப்படி செலவு மேல செலவாகுது, ஏதோ ஒரு செலவு வைக்குது, வீட்டுக்கு செலவு வைக்குது, அடுத்தவங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று செலவு வைக்குது, நம்ம சேர்த்து வச்சுட்டு இருந்தோம், எப்படி இந்த மாதிரி திடீர்னு செலவு வருதுன்னு நீங்களே கன்ஃபியூஸ் ஆவீங்க. இது கண்டிப்பாக நடக்கும், கன்ஃபார்மாக நடக்கும். அதனால நீங்கள் சுப விஷயங்கள் நல்ல காரியத்துக்காக பண்ணிட்டீங்கன்னா அது செலவோட செலவாக போயிடும். தேவையில்லாத கெட்ட விரயங்கள், வீண் விரயங்கள், ஆக்சிடென்ட் ஆகுறது, மருத்துவ சிகிச்சை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி இதெல்லாம் தேவையில்லாமல் வராது. சரிங்களா? அதனால நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுங்க. பிஸ்னஸ் பண்றவங்க சரிங்களா, அளவா முதலீடு போடுங்க. இந்த விரைய சனி என்ன பண்ணுவார்? விரயத்தை கொடுப்பார். நீங்க செலவு பண்ண போறீங்கன்னு காமிக்குது, கண்டிப்பா இதுல வந்து முதலீடு போட போறீங்க. ஆனா இந்த நண்பர்களை சேர்ந்து கூட்டு தொழில் பண்றேன், இந்த மாதிரி விஷயங்கள் மாமா மச்ச பங்காளி, அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பண்ணுற, சொந்தக்காரங்களோட சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணுற, இதெல்லாம் போய் ஏமாறாதீங்க. ஏன்னா அடுத்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஜென்ம சனி வரும். சரிங்களா? அந்த ஏழரை சனியில வந்து பார்த்தீங்கன்னா சில அனுபவங்கள் கற்றுக் கொடுக்கும். நல்லது பண்ணி கெட்ட பேரெல்லாம் வாங்குவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. சரிங்களா? பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் 6 மற்றும் 8ஆம் அதிபதி தசாபதி நடக்காமல் இருந்துச்சுன்னா பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். கெட்ட கிரகங்களோட தசாபதி ஜாதகத்தில் நடந்துச்சுன்னா நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்காம வேலைக்கு போகிறது நல்லது. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்க. நீங்கள் கொடுத்து வச்சவங்களா, என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் நேரம் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு, ஏழரை சனியில் உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது, எப்படி வேலை செய்யும், இதெல்லாம் பார்த்தா நம்ம தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? மொத்தத்தில் மேசராசி நேயர்கள் 3 நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்கிறேன், அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் ரொம்ப ரொம்ப மிக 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 எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த 2025ஆம் ஆண்டு. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயன்படுத்துறதுக்காக கிடையாது, நீங்கள் கவனமாக இருக்கிறவங்களுக்காக தான் நம்ம முன்னாடி அலர்ட் பண்ணுறது சொல்கிறது. சரிங்களா? கவனமாக இருங்க, தேவையில்லாத முதலீடு போட்டுற வேண்டாம், கரெக்டாக செலவு பண்ணுங்க. எது எது செலவு பண்ணுமோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. பணத்தை சேர்த்தி வச்சிட வேண்டாம். சேர்த்தி வச்சிங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அது வேற விதமாக சில செலவு கொண்டு போய் இழுத்துட்டுரும். அதனால நல்ல விஷயத்துக்காக மட்டும் செலவு பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாமல் உங்களுக்கு வீண் விரயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில இங்கே பார்க்காம இருப்பீங்க. சரிங்களா? வீண் விரயங்கள் வராதுன்னு அர்த்தம். அதனால மேசராசி நேயர்கள் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு கவனமாக இருக்கக்கூடிய வருடமாக இருக்கும். ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது மறுபடியும் சொல்கிறேன், ஏழரை சனி வர்றதுனால தேவையில்லாத செலவை கொடுப்பாரு, மன உளைச்சலை கொடுத்துருவாரு, யாரும் உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டாங்க. சரிங்களா? நீங்கள் ஒன்று சொல்ல வேற ஒருத்தர் இன்னொரு வேற மாதிரிமா பேசுவாங்க, நீங்கள் உதவி பண்ணி கெட்ட பேர் வாங்குவீங்க, இதெல்லாம் நடக்கும். அதனால எச்சரிக்கையாக இருங்க, அளவாக பேசுங்க, யார்ட்டையும் வாய் கொடுத்து மாட்டாதீங்க. ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி 3ஆம் பார்வையை பார்ப்பார். அதை வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி, அதை 11லேருந்து 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்த்து நீங்கள் வாய் பேசி கெட்ட பேர் வாங்கிக்குவீங்க, நல்லது பண்ணி நல்லது பேசி கெட்ட பேர் வாங்கிக்குவீங்க. கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். சரிங்களா? ஹெல்த் இஷ்யூ சில பிரச்சனைகள் கொடுக்கும். குடும்ப விஷயத்தில் கணவன் மனைவி உறவுல கவனமாக இருக்கணும். அதுதான் முன்னாடியே சொல்கிறேன், அளவாக பேசுங்க, தேவையான விஷயங்களுக்கு மட்டும் பேசுங்க, தேவையில்லாமல் வாய் கொடுத்து வாக்கு கொடுத்து மாட்டிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு தான் நல்லது. சரிங்களா? எச்சரிக்கையாக செயல்படுங்க, கவனமாக இருங்க, யாரையும் நம்ப வேண்டாம். ஏதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையாக இருங்க. சரிங்களா? அவசரப்பட வேண்டாம். சரிங்களா? ஏன்னா ஏழரை சனி சில பாடத்தை, விரை சனி சில பாடத்தை கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பார். முக்கியமாக பண விஷயத்துல ரொம்ப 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 கவனமாக இருங்க. அதுக்கு பேர் தான் அதனால விரைய சனின்னு சொல்றாங்க. விரயம்னா என்ன? விரயம் செலவு பண்றது தான். லாபம்னா பணம் வர்றது, விரயம்னா செலவு பண்றது. அப்புறம் ராகு வந்து லாபத்தை கொடுத்துருவாரு, குரு முயற்சி கொடுத்துருவாரு. முயற்சி பண்ண போறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ராகு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தை கொடுப்பாரு, சனி வந்து விரயத்தை கொடுப்பாரு. கல்யாணம் ஆகாமல் இருக்கவங்க கல்யாணம் பண்ணிருங்க இந்த வருஷம். இந்த 2.5 வருஷமே சொல்றேன், 2025, 26, 27 மேக்சிமம் மேசராசி நேயர்களுக்கு மேரேஜ் ஆயிரும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியில உங்களுக்கு நான் சனி பயிற்சி வந்து 2.5 வருஷம் நடக்கும். 2025, 26, 27 வரைக்கும் நடக்கும். 2025ஆம் ஆண்டு நிறைய மேசராசினியர்களுக்கு திருமணமாகாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் கிடச்சி கல்யாணம் ஆகும். அதில் கன்ஃபார்ம், அதில் மாற்றமே கிடையாது. ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுவீங்க. ஒரு சில பேர் வீடு கட்டுற மாதிரியெல்லாம் வரும், நிலம் வாங்குற மாதிரியெல்லாம் வரும். சரிங்களா? இதெல்லாம் இந்த வருடம் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. எச்சரிக்கையாக இருங்க. சரிங்களா? மற்றபடி நீங்கள் தாராளமாக செலவு பண்ணலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது. நல்ல விஷயத்துக்காக பண்ணிட்டீங்கன்னா சனி உங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்காதுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா? நல்லபடியாக மேஷராசினியர்கள் இந்த வருடத்தை நல்லபடியாக கொண்டு போங்க. அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். உங்கள் ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் தலையெழுத்து அப்படி தான் போயிட்டு இருக்கும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.